Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆபரேஷன் சிந்தூரோட ஒரு மிக முக்கியமான ரிவ்யூ, அதாவது இப்போ இந்த ஆபரேஷன் முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து பல இண்டிவிஜுவல் எக்ஸ்பர்ட்ஸ், பல நாடுகளுடைய எக்ஸ்பர்ட்ஸ் இதை எப்படி பாக்குறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். இதுல ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த john spencer, ஒரு மிக பெரிய ஒரு மிக முக்கியமான டிஃபென்ஸ் அனாலிஸ்ட். இவர் பாத்தீங்கன்னா அர்பன் வார் ஸ்டடிஸ் அப்படின்ற அமைப்போடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர். ஆஹ் இவருடைய வார் எக்ஸ்பர்டீஸ் அப்படின்றது இவரோட ரிப்போர்ட்காக ஆக்சுவலா நாங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப இந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டோட தலைப்பு அவர் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, battlefield verdict on Chinese weapons and India's victory அப்படின்றது. ஒரு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு குளோபலா எல்லாருக்கும் அறிய எல்லாரும் அறியப்பட்ட john spencer அவரோட தலைப்பை கவனிச்சீங்கனாலே ஒரு விஷயம் முக்கியமா தெரியும். சீனாவோட ஆயுதங்கள் யுத்த காலத்துல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, அதற்கான முடிவு என்ன, கூடவே இந்தியாவுடைய வெற்றி. சோ இந்தியாவுடைய வெற்றியின் தலைப்பு கொடுக்கல அவரு, சீனாவுடைய ஆயுதங்கள் என்ன கதி ஆச்சு யுத்த காலத்துல, பிறகு இந்தியாவுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சோ இதுல உங்களுக்கு தெரியும் அவர் என்ன டீடைல்டா எக்யூப்மெண்ட்ஸை மேட்ச் பண்றாரு அப்படின்ட்டு. இப்போ இவரே பல முறை இந்தியாவுடைய யுத்தங்களுக்கு சின்ன மாதிரியான கான்ஃபிளிக்டுக்கு ரிவ்யூ கொடுத்திருக்காரு. ஸோ இந்த முறை மிக முக்கியமான ஒரு பதிவை இப்ப நம்ம பாக்குறோம். பேக்ரவுண்ட் கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் இந்தியா என்ன பண்ணுச்சு, இந்தியாவோட ஆயுதங்கள் என்னென்ன எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, பாகிஸ்தான் ஆயுதங்கள் என்ன யூஸ் பண்ணாங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, கடைசியா முடிவு என்ன அப்படின்றதான் ஒரு டீடைல்டு பதிவு. ஃபுல்லா பாருங்க. மறக்காம இந்த இந்த காணொலியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் இது நிறைய பேர்கிட்ட போய் சேரும். இது முக்கியமான ஒரு டெக்னிக்கல் அப்டேட் இது. ரெண்டாயிரத்தி பதினாலு மேக் இன் இந்தியா அப்படின்ற அந்த முனைப்பு தான் ஒரு மொத்தமே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு சதவீதம் ஆயுதங்களை நம்ம இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல துவக்கப்பட்ட மேக் இன் இந்தியா திட்டம் திரு மோடி அவர்களால் துவக்கப்பட்டது. அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீனமான ஆயுதங்களுடைய அடித்தளம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியர் சொல்றாரு. சோ அந்த மிஷனோட மேக் இன் இந்தியாவுடைய அடிப்படை என்னன்னா, இறக்குமதியை குறைச்சிட்டு இங்க ஒரு மிகப்பெரிய சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு உற்பத்தி துறையை உருவாக்கணும் பாதுகாப்பு தளவாடங்களுக்காக அப்படின்றது அந்த அடிப்படை கொள்கை. அதன் பிறகு பல முக்கியமான வேலைகள் செய்யப்பட்டுச்சு. குறிப்பா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய அந்நிய முதலீடுகள் பாதுகாப்பு துறையில எழுபத்தி நாலு சதமா சதவீதமா உயர்த்தினாங்க.
அதன் பிறகு இம்மீடியட்டா நமக்கு கிடைச்ச சக்சஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்மளோட brahmos ரக ஏவுகணைகள் கமர்ஷியல் ப்ரொடக்ஷன்ல அதிகப்படுத்தணும் நம்ம பார்த்தோம். ஏகே டூ ஜீரோ த்ரீ ரக துப்பாக்கிகள் இப்போ யூபியில தயாரிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கே நைன் வஜ்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய சொந்த பீரங்கி, இதனால் வரையும் நம்ம பீரங்கி தயாரிச்சது கிடையாது. அதுவுமே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ஆகி கல்யாணி டிஃபென்ஸ் சிஸ்டம் போன்ற நிறுவனங்கள் உள்ள வந்ததை நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு அவர் சொல்லக்கூடியது ரெண்டாவது மிகப்பெரிய சேஞ்ச் எங்க வந்துச்சுன்னா கோவிட் டைம்ல நடந்த கல்வான் பிரச்சனை, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நேரடியா நடந்த சண்டை. அதுல ரெண்டு பாடங்கள் இந்தியா கத்துக்குச்சு அப்படிங்கிறார். ஒண்ணு, அதிகமா நம்ம வந்து இம்போர்ட்டை நம்பி உட்கார்ந்துட்டு இருந்தோம், கோவிட் சூழ்நிலையில உலகமே முடங்கி போயிருந்ததை நம்ம பார்த்தோம். சோ இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய ரெண்டு படிப்பினை என்னன்னா, வெளிநாட்டு ஆயுதங்களையும் வெளிநாட்டு ராணுவ தளவாடங்களையும் நம்பி உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். ரெண்டாவது, இந்த மாதிரியான சூழ்நிலை, சீனாவோட ஒரு யுத்தத்தை நோக்கி நம்ம ஆல்மோஸ்ட் போகணும், அந்த மாதிரியான சூழ்நிலையில சுயசார்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டா, அர்ஜென்சி, தே அவசிய தேவை அப்படின்ற ஒரு ஒரு நிலைமைக்கு நம்ம வரோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இந்த பாடத்துக்கு பிறகு ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்பு பாரதம் அப்படின்ற அந்த புது ஸ்கீமை நம்ம ஆரம்பிக்கிறோம். இப்போ மோடி அவர்கள் அரசாங்கம் இதை பண்ணும் பொழுது இவர் என்ன சொல்றாரு, இவர் பார்வையில என்னன்னா, இது ஒரு எக்கனாமிக் இது கிடையாது, சுயசார்பு நம்மளுடைய தேவைகளை நம்மளே பூர்த்தி செய்யறோம் அப்படின்றது ஆஹ் காந்தி அவர்களுடைய காலத்திலேயே சொல்லப்பட்டுச்சு. ஆனா இது அது கிடையாது, இது ஒரு செக்யூரிட்டி டாக்டரைன், ஒரு பாதுகாப்பு, நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு புது டாக்டரைன் பாலிசி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள முப்பது சதவீதமா இருந்த ப்ரொடக்ஷன், அதாவது இந்தியாவில தயாரிக்கப்பட்ட ராணுவ தளவாடங்கள், உபகரணங்கள், ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லாமே முப்பதுல இருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் ஜஸ்ட் ஒரு நான்கு வருடத்துக்குள்ள ஆகுது. இது இதுவரை உலக நாடுகள் எதுவுமே பண்ணாதது. இதை நம்ம ஏற்கனவே டீட்டெயிலா பேசியிருக்கோம். பிஐஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் இண்டிஜினைசேஷன் லிஸ்ட், இதுல என்ன அடிப்படையாக அரசாங்கம் பண்ணாங்கன்னா, முப்படைகளுக்கும் இருக்கக்கூடிய ராணுவ தளவாடங்கள் தேவைகள், அதுல இருக்கக்கூடிய சிறு நெட்டு போட்ல ஆரம்பிச்சு ஒரு ஒரு ஐட்டமா உள்ள கொண்டு வந்தே வந்தாங்க. சோ பாசிட்டிவ் இண்டிஜினைசேஷன் லிஸ்டுக்குள்ள ஒரு ஐட்டம் வந்துருச்சுன்னா முப்படைகள்ல சரி பாதுகாப்பு அமைப்புகள் யாரையுமே அதை இறக்குமதி பண்ண முடியாது. அப்போ ஒரு இந்திய நிறுவனம் உள்ள வந்து இதை தயாரிக்கக்கூடியது. இதுதான் நம்ம இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஒண்ணு நம்ம பார்த்தோம். அதன் பிறகு ஒரு ஆபரேஷன் சிந்தூருக்கு வராரு, பேக்ரவுண்ட் கொடுத்துட்டு. ஆபரேஷன் சிந்தூர்ல அவரோட பார்வை என்ன அப்படின்னா, ரேபிட் மல்டி டொமைன், வெகு வேகமா, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ரெண்டு வாரம் கழிச்சு தான் நம்ம அடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஒரு மிலிட்டரி எக்ஸ்பர்ட்டோட பார்வையில பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமான ரியாக்ஷன். இந்திய விமானப்படையோட தாக்குதல் இருபத்தி மூணு நிமிஷம் தான் பாகிஸ்தானோடைய மொத்த சப்த நாடையும் அடங்கி போனதை நம்ம பார்த்தோம். ரெண்டாவது மல்டி டொமைன், வான்வெளியிலும் சரி மிசைல்ஸும் சரி, இந்திய ராணுவம், சைபர் வார்ஃபேர், ஏர் டிஃபென்ஸ் சொல்லி ஒரே நேரத்துல ராணுவத்தோடைய பல அங்கங்கள் ஒன்னா சேர்ந்து இயங்கினதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அவர் ஹைலைட் பண்ணி சொல்றது இண்டிஜினஸ் வெப்பன்ஸ்.
ஆஹ் இதுல என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, cold start cold start principle அப்படின்றது ஒரு படை ஒரு போருக்கு வெயிட் பண்ணாம ரொம்ப பில்டப் எல்லாம் பண்ணாம இருக்கிறத வச்சு உடனே மூவ் பண்றோம். அதை நம்ம தனியா வந்து பேசுவோம் அதை பத்தி. அதன் பிறகு இந்தியாவுடைய ஆயுதங்கள் பத்தி அவர் பேசுறாரு. இப்ப அவர் இந்த யுத்தத்தை எப்படி பாக்குறாருன்னா, இந்திய ஆயுதங்கள் வெர்சஸ் சீனாவுடைய ஆயுதங்கள் அப்படிதான் அவர் இந்த யுத்தத்தை பாக்குறாரு. பாகிஸ்தான் ஜஸ்ட் ஒரு பிளே கிரவுண்ட், பாகிஸ்தானுடைய ராணுவம் அப்படின்றது இது ஒரு ப்ராக்சியா தான் பண்றாங்க அப்படின்றதுதான் அவருடைய பார்வை. இப்ப ஃபர்ஸ்ட் brahmos. brahmos நமக்கு எல்லாருமே தெரியும், முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியது, மேக் த்ரீ. இந்த brahmos மிசைலுக்கு தடுப்பே கிடையாது, பாகிஸ்தானால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப சீனாவுடைய ஆயுதங்கள் எதையுமே ரேடாரோ இல்ல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோ பிரம்மோஸை தடுக்க முடியல அப்படின்றத ஒரு உறுதிப்பட சொல்றாரு. அதன் பிறகு Akash surface to air missile, Akash Teer system, இது ரெண்டுமே உங்களுக்கு தெரியும். ஆகாஷ் சிஸ்டம் டிஆர்டிஓ உடைய சயின்டிஸ்ட் பிரகலாத் ராவ் அவர்கள், சுப்பாராவ் அவர்கள் செய்தது. இது பாத்தீங்கன்னா அவரோட பார்வையில ரெண்டு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஆல் வெதர் மல்டி டெரைன், எங்க வேணா நீங்க யூஸ் பண்ணலாம், வண்டியை வச்சு நீங்க ஏவலாம். இதுக்கும் ஒரு கண் ஒரு தடுப்பே பாகிஸ்தான் கிடையாது, சீனா ஆயுதங்களால இது தடுக்க முடியல அப்படின்றது. மூணாவது ஆகாஷ் தீர்ன்னு சொல்லக்கூடிய command and control centre Bharat Electronics பண்ணுது. இந்த இடத்துல ரியல் டைம் மானிட்டரிங், உள்ள வரக்கூடிய அந்த சூழ்நிலைகள் அப்படியே ரியல் டைமா பார்த்து காணொலிகள்ல பார்த்து, அதன் பிறகு நம்மளுடைய ட்ரோன், குரூயிஸ் மிசைல், ஏர்கிராஃப்ட் இது எதுவுமே பாகிஸ்தானோடது உள்ளே வர முடியல, சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு நூறு சதவீதம். அதுக்கப்புறம் அவர் ஹைலைட் பண்ண சொல்றது ருத்ரம் ஆன்டி ரேடியேஷன் மிசைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரேடார் கில்லர். இதுதான் நம்ம ஹைலைட் பண்ண மிஸ் பண்ணோம். ஏன்னா ருத்ரமை பேஸ் பண்ணி தான் சீனாவோட H Q nine, H Q sixteen, லை நைன்டி போன்ற எல்லா ரேடார் சிஸ்டமும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் தாக்கி அளிக்கப்பட்டுச்சு அப்படின்றத பாக்குறோம். அதன் பிறகு பேட்டில் ஃபீல்டு ஐஎஸ்ஆர் சொல்லக்கூடிய ரேடார், நேத்ரா ரேடார்னு சொல்லி இந்தியாவுடைய சோ ஓன் ரேடார், இதை டிஆர்டிஓ நிறுவனம் எம்பாரர் பிளாட்ஃபார்ம் ஒரு விமானத்துல ஃபிட் பண்ணி இதை யூஸ் பண்ணிருக்காங்க. இதுவும் ரியல் டைமா ட்ராக் பண்ணிருக்கு. இந்தியா டீப்பா கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி பாகிஸ்தானுக்கு உள்ள தாக்குனதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு ஆயுதமா இது இருந்திருக்குன்றத ஆசிரியர் ஹைலைட் பண்றாரு. இது கம்ப்ளீட்டா பாகிஸ்தான் வாங்கி வச்சிருந்த ஒரு அட்வான்ஸ் சிஸ்டம், கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கும் அதிகமான வேல்யூ உள்ள ஒரு விமானம் அது. ஸ்வீடிஷ் நாட்டோடைய சாப் டூ தௌசண்ட் எரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது கம்ப்ளீட்டா இதுக்கு முன்னாடி ஃபெயிலா இருக்கு. ஸோ நேத்ராவா இல்ல எரிக்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா நேத்ரா. இது நம்ம டிஆர்டிஓ தயாரிச்ச ரேடார் கொண்டு வந்து வேற ஒரு விமானத்தோடைய இன்னொரு நாட்டுடைய விமானத்துடைய பிளாட்ஃபார்ம்ல நம்ம ஃபிட் பண்றோம், அதுவும் யுத்த காலத்துல டாப் கிளாஸா ஒர்க் பண்ணிருக்கு அப்படின்றத அவரோட ரிவ்யூ. அதன் பிறகு லாய்டரிங் அம்யூனிஷன் சொல்லக்கூடிய ட்ரோன்ஸ், இதுல ஸ்கை ஸ்ட்ரைக்கர் பெங்களூரை சேர்ந்த ஆல்பா டிஃபென்ஸ் நிறுவனம் மற்றும் எல்பிட் நிறுவனம் இஸ்ரேல் சேர்ந்து தயாரிச்சது. அப்புறம் ஹாரோப் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் நிறுவனம் தயாரிச்சது. அப்ப அவங்க கிட்ட இருந்து நம்ம தொழில்நுட்பத்தை வாங்கி இப்ப இந்தியாவிலே நம்ம சொந்தமா தயாரிச்சுட்டு இருக்கோம், பாரத் டைனமிக்ஸ் தயாரிக்கிறாங்க. இதுவும் நூத்துக்கு நூறு பர்சன்ட் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. எந்த ஒன்று ஒரே ஒரு ட்ரோனை கூட பாகிஸ்தானால தடுக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா D four S counter U A V system, உள்ள அனுப்பிச்ச நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸை தாக்கி அழிக்கிறதுக்கு integrated radar, radio frequency jammer, infrared sensing, electromagnet sensing போன்ற எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து சாஃப்ட் கில் ஹார்டு கில் நம்ம சொல்லிக்கிறது நீட்டா பேசியிருக்கோம். அதையும் உள்ள கொண்டு வந்திருக்கக்கூடிய D four S. D four S அப்படின்றது drone detect, deter and destroy. கண்டுபிடிச்சு ட்ரோன் கண்டுபிடிச்சு அதை தடுத்து தடுக்க முடியாட்டி சுட்டு வீழ்த்தணும் அப்படின்றதான் இதோடைய இது. இதுவுமே கம்ப்ளீட்டா ஒரு பாகிஸ்தான் மற்றும் அதாவது பாகிஸ்தான் யூஸ் பண்ண சைனீஸ் மற்றும் துருக்கி ட்ரோனை ஹண்ட்ரட் பர்சன்ட் சுட்டு வீழ்த்திருக்கு அப்படின்றத பாக்குறோம். அதன் பிறகு அவர் ஹைலைட் பண்றது எம் ட்ரிபிள் செவன் இலகுரக பீரங்கி. இது ஹை ஆல்டிடியூட்ல, அதாவது நம்மளுடைய ஸ்கார்டு போன்ற பகுதிகள், நம்மளுடைய எல்லை பகுதிகள் இருக்கு பாத்தீங்கன்னா எல்ஓசியில பன்னெண்டாயிரம் அடிக்கு அதிகமான பகுதிகளில் இது லைட் வெயிட்டா உடனடியா மூவ் பண்ணி தீவிரவாத முகாம்கள் மீது கடுமையான தாக்குதல். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குல்மர்க், குப்வாடா பகுதிகளில் எல்லை பகுதியில எல்ஓசியில பாகிஸ்தான் போஸ்டை விட்டுட்டு தலைதறிக்க ஓடினாங்க. நான் மே எட்டாம் தேதி இதை பத்தி ஒரு பதிவு நம்ம போட்டிருக்கோம் அந்த டைம்ல. அதை தான் இவர் ஹைலைட் பண்ணி டீட்டெயிலா சொல்லியிருக்கிறாரு. ஓவர் வாட்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆபரேஷன்ல இந்த கன் அப்படின்றது மிக அதிகமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்குது. இது சீனாக்கு மிகப்பெரிய தலைவலி. ஏன்னா அவங்க கன்ஸ் எதுவுமே ஹை ஆல்டிடியூட்ல ஒன்றும் ப்ரொஜெக்ட் பண்ணல. தீவிர முகாம் தீவிரவாத முகாம்களை தாக்கி அழிச்சதுல இந்த எம் ட்ரிபிள் செவன் அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கடைசியா அவர் சொல்றது டி செவன்டி டூ நம்மளுடைய மெயின் பேட்டில் டேங்க். இதுவுமே பாத்தீங்கன்னா எல்ஓசியில கடுமையான ஒரு தாக்குதலை தாக்கி பாகிஸ்தானுடைய ட்ரோன் பிரிகேடே தாக்கி அழிக்க அழிக்கக்கூடிய அளவுக்கான ரோல்ல நம்ம டேங்க்ஸுமே யூஸ் பண்ணிருக்கிறோம். ஸோ மாடர்ன் வார்ஃபேர்ல ஆரம்பிச்சு இது வரைக்கும் செயல்படுத்தாத டெஸ்ட் பண்ணாத ஆயுதங்கள்ல ஆரம்பிச்சு நம்மளுடைய பழமையான டி செவன்டி டூ டேங்க் வரைக்கும் இந்தியா யூஸ் பண்ணிருக்கு. Plus air dominant Sukhoi, Mirage, நம்மளுடைய ரஃபேல் போன்றதையும் அவர் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்றாரு. இப்போ பாகிஸ்தான், சோ பாகிஸ்தான் அவர் சொல்றது இந்தியா ஆயுதங்கள் வெர்சஸ் சீனா ஆயுதங்கள், இதுதான் அவருடைய ரிவ்யூவே. ஜேஎஃப் செவன்டீன் கம்ப்ளீட்டா ஒரு சீனாவுடைய அவியானிக்ஸை கொண்ட ஆர்டி நைன்டி த்ரீன்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஜினை கொண்ட ஒரு ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தலைமுறை விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட்டா அவுட் ஸ்மார்ட் ஆயிருக்கு. எஃப் சிக்ஸ்டீன்ஸ் அவங்க சைட் லைன் வச்சுட்டாங்க. எஃப் சிக்ஸ்டீன்ஸ் பெரிய லெவல்ல யூஸ் பண்ணல, ஏன்னா அமெரிக்கா கூட அக்ரிமெண்ட் இருக்குன்னு. பட் இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் பாக்குறேன், அவர் எஃப் சிக்ஸ்டீன் சுட்டு வீழ்த்ததை பத்தி அதிகமா பேசல, ஏன்னா அவங்க நாட்டோட இதா இருக்கும். பட் எஃப் சிக்ஸ்டீனா பாகிஸ்தான் பயன்படுத்தல அப்படின்றது அவரோட நிலைப்பாடு. அதுக்கப்புறம் H Q nine, H Q sixteen, L eighty, F M ninety இது எல்லாமே சீன தயாரிப்பு. கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆயிருக்கு. இது யூஸே பண்ணிருக்க தேவையில்ல பாகிஸ்தான். இத்தனை கோடியை வாங்கி கொடுத்து இதை வாங்கி அது ஒண்ணுத்துக்குமே உதவாத ஒரு டியூபா மட்டும்தான் இருந்திருக்கு. இந்தியாவுடைய ஒரு மிசைலையோ ஒரு ட்ரோனையோ விமானத்தையோ அதால வந்து சுட்டு வீழ்த்த முடியல. அதன் பிறகு சிஹெச் ஃபோர் சைனாவுடைய ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ்டு ட்ரோனு, இதுவுமே நம்மளோட D D four S system, drone detect destroy deter and destroy, அதுல கம்ப்ளீட்டா சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அதன் பிறகு சாப் டுவெண்ட்டி தௌசண்ட் டூ தௌசண்ட் சொல்லக்கூடிய ஆயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு விமானம் இது. ரெண்டை நம்ம சுட்டு வீழ்த்தி இருக்கோம். ஒண்ணு வானத்துல, இன்னொன்னு பார்க்கிங்ல இருக்கக்கூடியது. சாப் நிறுவனம்னு இப்போ ஓரளவுக்கு கலக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்றது. சோ ரெண்டு நாட்டோடைய ஆயுதங்களை தெளிவா இந்தியா வர்சஸ் china வோட ஆயுதங்களை தெளிவா ஆசிரியர் குறிப்பிட்டிருக்காரு. இப்ப எஃபெக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவோடைய டிட்டரன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்தியாவோட டிஃபென்ஸ் சிஸ்டம் மாடர்னைசேஷன் அப்படின்றது குறுகிய காலத்துல டெஸ்ட் பண்ணிருக்காங்க. பத்து வருடம் கூட ஆகல நம்ம மாடர்னைசேஷன் ஆரம்பிச்சு, அதுக்குள்ள ஒரு ஆசிட் டெஸ்ட்ல நல்லா வந்திருக்குன்னு ரெண்டு முக்கியமான இதை சுத்தி சுட்டி காமிக்கிறாரு. மூன்று நிறுவனங்கள், பாரஸ் டிஃபென்ஸ் அண்ட் ஸ்பேஸ் நிறுவனம் ஐம்பது சதவீதம் பங்கு சந்தையில உயர்ந்திருக்கிறோட விலை, எம்டிஆர் டெக் நிறுவனம் மற்றும் டேட்டா பேட்டர்ன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓவர் நைட்ல மே ஏழுக்கு அப்புறம் ஷூட் அவுட் ஆகி முப்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் இயங்குது. china வுடைய மூணு முக்கியமான டிஃபென்ஸ் நிறுவனங்கள் அவிக், மரின்கோ, அதுக்கப்புறம் ஐசிஇடிசின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய விமான தயாரிக்கக்கூடிய நிறுவனம், மூணோட பங்குமே கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதுக்கு நடுவுல இந்த I'm sorry Pakistan எல்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க, செங்டு ஏவியேஷனோட இதெல்லாம் வந்து பங்கு சந்தை போயிருச்சு, ரஃபேல் வீழ்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அது உண்மையான நிலைமை இப்பதான் நமக்கு தெரிய வருது. இது அவர் எப்படி சம்மரி முடிக்கிறாருன்னா, operation sindoor அப்படின்றது ஒரு ஜஸ்ட் ஒரு ராணுவ நடவடிக்கை, ஒரு மிலிட்டரி ஆபரேஷன் கிடையாது. இது ஒரு டெக்னாலஜிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன், ஒரு தொழில்நுட்பத்தை உலகத்துக்கு காமிச்சக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு, மார்க்கெட் சிக்னல், உலகத்தோட ஆயுத சந்தையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட், ஆத்ம நிர்பார் பாரத், சுயமா பாரதம் சுயமா தயாரிச்ச ஆயுதங்கள் வேலை செய்யுதா இல்லையான்ற ஒரு அக்னி பரீட்சையில வெற்றி பெற்றிருக்கு இந்தியா அப்படின்றதுதான் இவருடைய ஜான் ஸ்பென்சர்ஸோடைய சம்மேஷன். ஸோ உங்களுக்கு அவருடைய ரிப்போர்ட் நம்ம லிங்க்ல கொடுத்துருக்கோம், டீட்டெயிலா படிக்கணும்னு நினைக்கிறோம் படிங்க. பட் ஒரு நியூட்ரல், ஒரு வேர்ல்டோட மோஸ்ட் ரினோன்டு மிலிட்டரி expert சொல்றது ஆபரேஷன் சிந்தூர்ன்றது வெறும் ராணுவ வெற்றி மட்டும் கிடையாது, இந்தியாவுடைய ஆத்ம நிர்பார் பாரத்னு சொல்லக்கூடிய சுயசார்பு கொள்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, அக்னி பரீட்சையை சாதிச்சிருக்கு. china வுடைய ஆயுதங்கள் குப்பைக்கு சமம் அப்படின்றதுதான் அவருடைய கருத்து. நன்றி, வணக்கம், ஜெய்.